விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள், நீதியை நடப்பித்தார்கள், வாக்குத்தத்தங்களை பெற்றார்கள், சிங்கங்களின் வாய்களை அடைத்தார்கள், அக்கினியின் உக்கிரத்தை அவித்தார்கள், பட்டய கருக்குக்கு தப்பினார்கள், பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள்.
ம் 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 இதெல்லாம் பரிசு. ஆமே, இதெல்லாம் பரிசு. விசுவாச ஓட்டத்தில் என்ன இருக்கு? பரிசும் இருக்கிறது. அதுக்கு கீழே நீங்க படிச்சீங்கன்னா பரீட்சை. 37வது வசனத்தை வாசிங்க.
கல்லெறியுண்டார்கள், வாளால் அறுப்புண்டார்கள், பரீட்சை பார்க்கப்பட்டார்கள்,
பரீட்சை பார்க்கப்பட்டார்கள். ஹல்லேலூயா. ஆதியாகமம் 22:1 பார்க்காம சொல்லுங்க, எப்படி இருக்கு அந்த வசனம்? சரி, பார்த்து சொல்லுங்க, எப்படி இருக்கு அந்த வசனம்? இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார்.
சோதித்தார்.
ஆண்டவர் ஆபிரகாமை சோதிக்கிறார். ஆபிரகாமை விசுவாசிகளின் தகப்பனாய் தேவன் சும்மா மாற்றவில்லை. விசுவாசத்தில் வல்லவனாய் ஆண்டவர் சும்மா நிறுத்தவில்லை. அவன் வாழ்க்கையிலே பரீட்சை இருந்தது. ஆமென். எனவே தான் வேதம் சொல்லுகிறது, 2 தீமோத்தேயு 3வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனம். 2 தீமோத்தேயு 3:8.
யன்னேயும் யம்பிரேயும்
மோசேக்கு எதிர்த்து நின்றது போல இவர்களும் சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறார்கள்.
இவர்களும் சத்தியத்தை எதிர்த்து நின்றார்கள்.
இவர்கள் துர்ப்புத்தியுள்ள மனுஷர்கள்.
விசுவாச விஷயத்தில் பரீட்சைக்கு நில்லாதவர்கள்.
விசுவாச விஷயத்தில், விசுவாச விஷயத்தில் எதுக்கு நிக்கணுமா? சத்தமா சொல்லுங்க, பரீட்சைக்கு நிக்கணுமா? ஆமென். விசுவாச விஷயத்துல பரீட்சைக்கு நிக்கணுமா? பரீட்சைக்கு நிற்காதவர்கள் சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்காங்களாம். இன்னும் சொல்லணும்னா, விசுவாச பரீட்சைன்னு ஒன்னே கிடையாதுன்னு சொல்றவங்க வேதத்தை மறுதலிக்கிறார்கள். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, சோதனை எல்லாம் ஒன்றும் கிடையாது, தேவ பிள்ளைகளுக்கு அப்படி ஒரு சோதனை பரீட்சை எல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்படி பக்க வழியாய் சிலர் நுழைந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் சத்தியத்துக்கு எதிர்த்து நிற்கிறார்களாம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. வேதத்தில் உள்ள அத்தனை பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையை பார்த்தால் தெரியும், அவங்க வாழ்க்கையில் ஒரு விசுவாச துவக்கம் இருக்கிறது, விசுவாசத்துக்கான பலன் இருக்கிறது, விசுவாச பரீட்சை இருக்கிறது, விசுவாச முடிவு இருக்கிறது. அந்த முடிவு அத்தனையும் ஜெயமா இருந்ததுனாலதான் காயினின் பெயர் எபிரேயர் 11 எழுதப்படவில்லை, ஆபேலின் பெயர் எழுதப்பட்டது.
ஆமென்.
ஏசாவின் பெயர் எழுதப்படவில்லை, யாக்கோபின் பெயர் எழுதப்பட்டது.
ஆமென்.
ஏன்? இவங்க எல்லாம் பரீட்சைக்கு நின்றவர்கள். விசுவாச விஷயத்துல ஒரு test வைப்பார்.
விசுவாச விஷயத்துல ஒரு test வைப்பார். 12th standard பிள்ளைக்கு கொடுக்கிற கொஸ்டின் பேப்பர் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைக்கு ஒரு test உண்டு. விசுவாச விஷயத்துல எனக்குள்ள தேவன் துவக்கிய விசுவாசம் இருக்கிறது, எனக்கு தேவன் நியமித்த ஓட்டம் இருக்கிறது. அந்த பாதையிலே எனக்கு ஒரு பரீட்சை உண்டு. இந்த விசுவாச விஷயத்துல பரீட்சைக்கு நிக்கணும். பின்வாங்கி போகிறவர்கள் மேல் அவருடைய ஆத்துமா பிரியமா இராது. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளை செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகணும்னா, 10th படிக்கிற பிள்ளை 11th போகணும்னா, 1 இயர் கிளாஸுக்கு போனா மட்டும் பத்தாது, பரீட்சை அட்டன் பண்ணணும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது விசுவாச விஷயத்துல பரீட்சைக்கு அவங்க நிக்கல, அதனால அவங்களுக்கு எதை இழந்தார்கள்னா 9வது வசனம் 2 தீமோத்தேயு 3:9, ஆனாலும் அதிகமாய் பலப்படுவதில்லை.
ஆனாலும் இவர்கள் அதிகமாய் பலப்படுவதில்லை.
இந்த வார்த்தைகளை நல்லா கவனிக்கணும். விசுவாச விஷயத்துல பரீட்சைக்கு நிக்காதவர்களால விசுவாசத்தில் பலப்பட முடியாது. பலன் இல்லாம நல்ல போராட்டத்தை போராட முடியாது. போராடாம ஓட்டத்தை முடிக்க முடியாது. பிசாசானவனுடைய சோதனை என்பது விசுவாசத்தை ஒளிய பண்ணுவதற்கான சோதனை. இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொல்லுகிறார், உன்னை சோதிக்கும்படி பிசாசு பெர்மிஷன் கேட்கிறான், நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். இப்ப தேவன் அனுமதிக்கிற பரீட்சை என்பது என்னை அதிகமாய் பலப்படுத்துவதற்கு. பரீட்சைக்கு நிக்காதவங்க அதிகம் பலப்பட மாட்டாங்க. சண்டே பலப்படுவாங்க, மண்டே காணாது பலத்தை. நிறைய பேர் சொல்லுவாங்க, கேட்டிருக்கிறீங்களா? ஆலயத்துக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போனதும் அப்படி ஏதோ மாதிரி இருக்கு, அப்புறம் மண்டே காணல. அடுத்து சொல்லுவாங்க, இனி அடுத்து சண்டே எப்போ வரோன் இருக்கும். ஏன் அதுவரை எனக்கு சண்டை, ஆமா, அடுத்த சண்டை எனக்கு எப்போ வரோன் இருக்கு. விசுவாச விஷயத்துல அதிகமா பரீட்சைக்கு நிற்கிறவர்கள் மட்டும்தான் அதிகமாய் பலப்படுவார்கள். நல்ல கவனிக்கணும். ஆமென். அப்ப விசுவாச விஷயத்துல பரீட்சை உண்டு. கொரிந்தியருக்கு எழுதும் போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், 2 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தின் 5வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள்.
நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்து அறியுங்கள்.
சோதித்து அறியுங்கள்.
உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள்.
உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள்.
இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று நீங்களே அறியீர்களா?
இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார் என்று உங்களை நீங்களே அறியீர்களா? அடுத்த வார்த்தை வாசிங்க.
நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாய் இருந்தால்
நீங்க பரீட்சைக்கு நில்லாதவர்களா இருந்தால் அறியீர்கள்.
அறியீர்கள்.
நீ பரீட்சைக்கு நிக்கலைன்னா உனக்கு ஒரு விஷயம் தெரியாது. என்ன தெரியாது தெரியுமா? உனக்குள்ள இயேசு இருக்கிறார்னு தெரியாது. பரீட்சைக்கு நிக்கிறவன் சொல்லுவான், உலகத்தில் இருப்பவனிலும் எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர்.
ஆமென். ஆமென்.
பரீட்சைக்கு நின்ற சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொன்னார்கள், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க. பரீட்சைக்கு நிக்கிறவனுக்கு தெரியும் அவர் என் கூட இருக்கிறார்.
ஆமென்.
எரிதீயில் வீணாலும் അവിടെ ഞാനേകനല്ല, വീഴുന്നത് തീയിലല്ല, என் இயேசுவின் கரங்கள். பரீட்சைக்கு நிக்கிறவனுக்கு தெரியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த பரீட்சையில நின்னதுனால அவங்களுக்கு தெரிந்தது அவர் இருக்கிறார் கூட.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆராதிக்கும் போது உணர்கிறோம் அவர் இருப்பதை, பரீட்சிக்கப்படும் போது காண்கிறோம் அவர் இருப்பதை.
ஆமென்.
நீங்க அறியீர்களா உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறார்னு உனக்கு தெரியாதா? அது எப்படி தெரியும்? நீங்க தான் பரீட்சைக்கு நிக்கலையே. ஹல்லேலூயா. ஒரு பிள்ளை கிளாஸ் அட்டன் பண்ணதும் எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. ஆமே, விட்டு பிடிப்பாங்க. ஆண்டவர் விட்டு பிடிப்பார். அந்த பிடி கொஞ்சம் வலிக்கும்.
ஆமென்.
ஆனா அந்த பிடி தான் நமக்கான வாக்குத்தத்தத்தை நம்மளால பிடிக்க முடியும்.
ஆமென்.
பரீட்சைக்கு பவுல் கீழே சொல்றாரு பாருங்க, 6வது வசனத்தை வாசிங்க.
நாங்களோ பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்லவென்பதை அறிவீர்கள் என்று நம்புகிறேன்.
நாங்களோ பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்ல என்பதை அறிவீர்கள் என்று நம்புகிறேன்.
அறிவீர்கள் நம்புகிறேன்.
8வது வசனம்.
சத்தியத்திற்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும்.
பரீட்சைக்கு நிக்கிறவன், ஆண்டவர் பாருங்க, பரீட்சைக்கு ஒருத்தனை நிக்க வச்சுட்டு இதுக்கு அனுகூலமா அவனை மாத்திட்டு இருக்கிறார். அவர் சொல்ற வார்த்தை கேட்டீங்களா? சத்தியத்துக்கு விரோதமாய் நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல். என்ன சாட்சிங்க இது? நாம கீழ்ப்படுகிறோம், எல்லாத்துக்கும் கீழ்ப்படிய முடியுதா?
வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோம், வசனத்தை விசுவாசிக்கிறோம், வசனத்துக்கு நடுங்குகிறோம். நம்ம செய்யற எல்லாமே பைபிளுக்கு அனுகூலமா தான் இருக்குது. இந்த கூட்டத்துல எத்தனை பேருக்கு தைரியமா சாட்சி சொல்ல முடியும்? நாங்க சத்தியத்துக்கு விரோதமா எங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன் தெரியுமா? நாங்க வரம் பெற்றவர்கள் என்று சொல்லல, நாங்க பரீட்சைக்கு நின்றவர்கள்.
ஆமென்.
அப்ப என்னை தேவன் குகையிலானாலும் சரி, அக்னியிலானாலும் சரி, தண்ணீரினாலும் சரி, வனாந்திரத்தில் ஆனாலும் சரி, என்னை நடத்தி எனக்கு ஒரு பரீட்சையை தேவன் அனுமதிக்கிறார் என்றால், அந்த விசுவாச பரீட்சை என்னை வேதத்துக்கு இணைந்தவனாகவும் இசைந்தவனாகவும் மாற்றுவதற்கு. பவுல் சொல்றார், நீ பரீட்சைக்கு நிற்கும் போது ஹல்லேலூயா, உலகெல்லாம் அறிந்து கொள்ளும், நீயும் அறிந்து கொள்வ, இயேசு உனக்குள் இருக்கிறார் என்று. பத்மு தீவுல யோவானுக்கு ஒரு பரீட்சை. இந்த பத்மு தீவுல டொமிஷியன் யோவானை தூக்கி போடும்போது அங்க யாருமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. அங்க என்ன இருந்திருக்கும்? இதுக்கு முன்னாடி இதே போல பனிஷ் பண்ணப்பட்ட, தண்டிக்கப்பட்ட அந்த இடத்துல மரித்த ஒரு சிலருடைய எலும்பு கூடு வேணா இருந்திருக்குமே அன்றி ஒரு டீ கடை கூட கிடையாது, எதுவுமே கிடையாது. யோவான் சொல்லுகிறார், வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனம்.
உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளனுமாயிருக்கிற யோவானாகிய நான் தேவ வசனத்தின் நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சி நிமித்தமும் பத்மு என்னும் தீவினில் இருந்தேன்.
அவருடைய பொறுமைக்கும் சிம்பிளா சொல்லியிருக்கலாம். என்ன சொல்லியிருக்கலாம்னா, நான் ஆண்டவருக்காக சாட்சியா நின்னதுனால என்னை தூக்கி போட்டாங்க, அது ஒரு லைன்ல சொல்லியிருக்கலாம். ஆனா யோவானுக்கல்ல பரிசுத்தவான்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, அவருடைய பெர்மிஷன் இல்லாம எதுவும் என் வாழ்க்கையில வராது. எனவே அவர் எப்படி சொல்லுகிறார் என்றால், தேவ வசனத்தின் நிமித்தம். விசுவாசம் கேள்வியினால் வந்தது, கேள்வி கர்த்தருடைய வசனத்தினால் வந்தது. இந்த விசுவாச ஓட்டத்தை அவர் துவக்கி இருக்கிறார் வார்த்தையின் மூலமாய். அந்த வசனத்தின் நிமித்தம் இப்பொழுது நான் பத்மு தீவில் இருக்கிறேன், இப்பொழுது நான் ஒரு எக்ஸாம் எழுத வந்திருக்கிறேன், பரீட்சை அட்டன் பண்ண வந்திருக்கிறேங்கிறார். இந்த பரீட்சை அட்டன் பண்ண வந்தவர் செத்தவன மாதிரி கீழே விழுறார். 17வது வசனம்,
நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன்.
நான் அவரை கண்டபோது செத்தவனை போல விழுந்தேன். சில எக்ஸாம் நம்மளால என்ன செய்ய முடியாது, அட்டன் பண்ண முடியாது.
எழுத முடியும்.
சிலதுல ஐயோ ஆண்டவரே, சிலர் கொஸ்டின் பேப்பர் பார்த்ததும் மயங்கி விழுவாங்க.
அதுக்கப்புறம் அந்த 3 மணிக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆமென். எக்ஸாம் ஹாலுக்கு டிப்டாப்பாக காலில் குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு பாஸ்டர்கிட்ட ஜோம் பண்ணிட்டு புது பெண்ணு எல்லாம் வாங்கிட்டு போய் கொஸ்டின் பேப்பர் பார்த்ததும் என்னன்னு தெரியல எனக்கு ஒரே அதுவும் எப்படி விழுந்தாரா? செத்தவனை போல. ஆண்டவர் அப்பொழுது அவர் தமது வலது கரத்தை என் மேல் வைத்து.
என்மேல் வைத்து,
ஆமென். என்ன அவர் எப்படி எக்ஸாம் அட்டன் பண்ண வைக்கிறார் தெரியுமா? ஆமென். என் மேல வச்சு அடுத்த வார்த்தை பயப்படாத, என்னை நோக்கி விசுவாச பரீட்சையில் நிற்கிறவர்கள் காதுகளிலே பரலோகம் கேட்க பண்ணுகிற வார்த்தை என்ன தெரியுமா?
என்னை நோக்கி பயப்படாதே.
பயப்படாத.